ஃபீல் பண்ணுங்கங்கிறேங்க. பல பேத்துக்கு ஃபீல் பண்ணவே தெரியலைங்க. அதெல்லாம் கத்துக் கொடுக்க வேண்டியது இருக்குங்க. அப்படியே உணர்ந்து ஃபீல் பண்ணி பேசினா அழுகாட்சி வருங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல் வரும். அது பல பேத்துக்கு வர்றதில்ல. ஃபீல் பண்ணுங்க. எனக்கெல்லாங்க ஒரு வீடியோ பார்த்து அழுதுருவேங்க. கண்ணை தண்ணி ஊற்றும். சினிமா பார்த்துட்டு இருப்பேன், கண்ணை தண்ணியாக ஊற்றிட்டு கிடக்கும். உடனே அது உள்ளே போயிடும். இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருப்போம். அப்போ உடனே அடுத்த நிமிஷம் சரி போட்டு சிரிச்சிடும்னு வச்சுக்கங்களேன். குழந்தை மாதிரி வச்சுக்கங்களேன். ஃபீல் பண்ணுங்க. எண்ணங்களை ஒப்படைங்க. அப்புறம் பொறுமையாக இருந்துட்டு சங்கல்பத்தை, இறைவா எனக்கு எந்த சங்கல்பம் இருந்தாலும் அது நல்லது கெட்டது பார்த்து நீயே டெலீட் பண்ணி எல்லாம் பண்ணிக்கோ, நல்ல சங்கல்பத்தை மட்டும் வச்சுக்கோ. அப்புறம் சங்கல்பத்துக்கு சீக்கிரமாக சக்தி கொடு, ரொம்ப நாள் வெயிட் பண்ணி சீக்கிரம் சக்தி கொடுத்து எனக்கு ஆக்ஷன் பண்ணு, அது நல்ல விஷயமா இருக்கணும், எனக்கு ஒரு ஆக்ஷன் பண்ணால் நல்ல ஒரு பலன் மட்டும்தான் கிடைக்கணும்னு சொல்லி ஒரு 2 நிமிஷம் டைமுங்க. இதை பிரார்த்தனை இப்போ ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இதை அடிக்கடி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம், தானாகவே உங்களுக்கு நல்ல விஷயம் மட்டுமே நடக்கும். நல்லவங்க மட்டும்தான் பக்கத்தில் வருவாங்க, நல்ல விஷயம் மட்டும்தான் கண்ணுக்கே தெரியும். எதுக்குங்க கெட்ட விஷயத்தை பார்த்து சண்டை போட்டு ஏங்க டைம் வேஸ்ட் பண்ணணும்?